Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை இருத்தி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே கொண்டு வந்து உம்முடைய திருப்பாதத்தில் அமரும்படியாய் வைத்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரா. அப்பா, ஜெபத்திற்கு தகுதியாக தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரா. குற்றங்களை குறைகளை மன்னிங்க ஆண்டவரா. பாவங்கள் எல்லாம் மன்னித்து விடுங்க ஆண்டவரே. உம்முடைய திருச்சட்டத்திற்கு விருப்பத்திற்கும் எதிராய் நாங்கள் செய்த எல்லா காரியங்களையும் தேவரீர் இந்த வேளையில மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய கிருபையினால் எங்களை ஏற்றுக்கொள்ளுகிறதுனால அப்பா உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஜெபத்திலே நாங்கள் வாசிக்கிற வாசகம், பாடுகிற பாட்டு, ஏறெடுக்கிற விண்ணப்பம், இந்த ஜெப இடம், ஜெப வேளை, கனெக்டிவிட்டி எல்லாத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் சகலத்தையும் பொறுப்பெடுத்து கொள்ளுவீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கர பிரசன்னத்திலே வந்து நிற்கிறோம். எஸ், உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தேவரீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்திருக்கிறதுனாலே உம்முடைய பிரசன்னத்திற்காய் நிற்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அப்தனகேவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம் அப்பா, நீர் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவும் சரீரத்திலே பலனும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சியும் வீட்டிலே நிறைவையும் குடும்பத்திலே சமாதானத்திலும் வேலையில மகத்துவத்தையும் வெளியில மேன்மையையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து வைத்திருக்கிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. சகலத்தை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. Yes Lord, yes Lord, yes Lord. Amen ஆண்டவரே. சஞ்சலமும் தவிப்பும் எங்களிடத்திலிருந்து பறந்து போயிற்று ஆண்டவரே. நித்திய நித்தியமாய் மகிழ்ச்சி எங்களுடைய தலையிலே இருக்கிறது. நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுடைய தலை மேலே நித்திய மகிழ்ச்சியை கட்டளையிட்டு இருக்கிறீங்க, நன்றி. நித்திய மகிழ்ச்சியை கட்டளையிட்டு இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. அதனாலே இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, இதயங்கள் மலர்கிறது, முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. இதயங்கள் மகிழ்கிறது, ஆமென். முகங்கள் சிரிக்கிறது, ஆமென். இதயங்கள் மலர்கிறது, ஆமென். முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. சஞ் சஞ்சலமும் தவிப்பும் பறந்து ஓடியது ஆண்டவரே. Yes Lord. சஞ்சலமும் தவிப்பும் பறந்து ஓடியதே, சஞ்சலமும் தவிப்பும் பறந்து ஓடியதே. நித்திய நித்தியமாய் மகிழ்ச்சியம் தலையில், நித்திய நித்தியமாய் மகிழ்ச்சியம் தலையில். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம், கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். ஆமென் ஆண்டவரே. எஸ். சஞ்சலமும் தவிப்பும் பறந்து ஓடியதே, சஞ்சலமும் தவிப்பும் பறந்து ஓடியதே. நித்திய நித்தியமாய் மகிழ்ச்சியின் தலைமேல், நித்திய நித்தியமாய் மகிழ்ச்சியின் தலைமேல். ஆமென் ஆண்டவரே.
எங்களிடத்திலிருந்து சஞ்சலம் ஓடி போயிற்று ஆண்டவரே. எஸ், தவிப்பும் ஓடி போயிற்று ஆண்டவரே. எஸ், ஆமென். எஸ், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போயிற்று ஆண்டவரே. எஸ் ஹோலி மாஸ்டர், ஆமென் ஆண்டவரே. சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போதே, சஞ்சலமும் தவிப்பும் பறந்து ஓடியதே, நித்திய நித்தியமாய் மகிழ்ச்சியும் தலைமேல். ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நித்திய மகிழ்ச்சியை தந்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. நித்திய நித்தியமாய் மகிழ்ச்சியம் தலைமேல், கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம், கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மகிழ்கிறது, ஆமென். முகங்கள் சிரிக்கிறது. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில மட்டுமில்லை ஆண்டவரே, எங்களை சுற்றி இருக்கிறவருடைய வாழ்க்கையிலும் சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போயிற்று. நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சபைகளிலே சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போயிற்று ஆண்டவரே. எங்களுடைய வீடுகளிலே சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போயிற்று ஆண்டவரே. எங்களுடைய வேலை இடங்களிலே சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போயிற்று ஆண்டவரே. எங்களை எங்களை பார்க்கிறவர்களும் எங்களை சுற்றி இருக்கிறவர்களும் மத்தியிலே சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போயிற்று ஆண்டவரே. எங்களுடைய தேசத்திலே சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போயிற்று ஆண்டவரே. எங்களுடைய சொந்த தேசத்திலே சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போயிற்று ஆண்டவரே. எப்படி காலை வேளையில் உம்முடைய பிரசன்னத்திலே இருக்கிறவர்கள் மத்தியிலிருந்து ஆண்டவரே சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போய் ஆண்டவரே நித்திய மகிழ்ச்சி ஆண்டவரே. எஸ், நித்திய மகிழ்ச்சி நிச்சயமா எங்கள் மேல இருக்கிறது. நன்றி. நிச்சயமா எங்கள் மேல இருக்கிறது. நன்றி. நிச்சயமா எங்கள் மேல இருக்கிறது. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. Yes master, உம்முடைய கரத்திலே எங்களுக்கு நித்திய மகிழ்ச்சி இருக்கிறது. உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் அகமகிழ்ந்து ஆடி பாடி கொண்டிருக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. நன்றி பிதாவே, நன்றி பிதாவே, நன்றி பிதாவே, நன்றி பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Master, yes, Master, yes, Master. A reading from the book of Prophet Jeremiah, chapter seventeen, verses seventeen and eighteen.
Do not become a terror
Do not become a terror
to me.
to me.
You are my refuge
You are my refuge
in the day of disaster.
in the day of disaster.
Let my persecutors
Let my persecutors
be shamed,
be shamed,
but do not let me
but do not let me
be shamed.
be shamed.
Let them be dismayed,
Let them be dismayed,
but do not let me be dismayed.
but do not let me be dismayed.
Bring on them
Bring on them
the day of disaster.
the day of disaster.
Destroy them
Destroy them
with double destruction.
with double destruction.
Amen.
நீர் எனக்கு திகிலாய் இராதீர்.
நீர் எனக்கு திகிலாய் இராதீர்.
தீமையின் நாளில்
தீமையின் நாளில்
நீரே என் புகலிடம்.
நீரே என் புகலிடம்.
என்னை துன்புறுத்துவோர்
என்னை துன்புறுத்துவோர்
வெட்கம் அடையட்டும்.
வெட்கம் அடையட்டும்.
நானோ வெட்கம் அடையாதிருப்பேனாக.
நானும் வெட்கம் அடையாதிருப்பேனாக.
அவர்கள் திகிலுறட்டும்.
அவர்கள் திகிலுறட்டும்.
நானோ திகிலுறாதிருப்பேனாக.
நானும் திகிலுறாதிருப்பேனாக.
தீமையின் நாளை
தீமையின் நாளை
அவர்கள் மேல் வரச் செய்யும்.
அவர் மேலே வரச் செய்யும்.
இரட்டிப்பான அழிவு
இரட்டிப்பான அழிவு
அவர்கள் மேல் வரட்டும்.
அவர் மேல் வரட்டும்.
அவர்கள் அடியோடு ஒழியட்டும்.
அவர் அடியோடு ஒழியட்டும்.
Holy Lord, today's verse I commit unto you, because as you know, even if they are my enemies and you are enemy to them, they consider enemy, you as an enemy. I wouldn't pray in the words of the prophet today, Lord God, because you are not the destroyer. You are the converter of the evil into a good one. Therefore, Lord, I pray for all those who are not aligned with your plan, those who are not in connection to your mighty plan, those who are not walking in your way, Lord, we pray for them this morning time that they may not be put to shame, even if they try to put us into shame, Lord.
Yes, Lord.
You do not put them that they will never put anyone into this into the uh, shameful situation. Lord, we pray that you do not destroy them. Lord, we pray that you may protect them so that they'll be a protection to others. In the past, they might have been doing what is wrong in your sight.
Yes, Lord.
Lord God, you are able to change the situations. Lord God, you are able to change uh, people of their mind. Lord God, you are able to do anything what you desire in them to happen. And therefore, Lord, we command and release your spirit into them. Those who are not pleasing God, those who are not walking in the ways of the Lord, those who are not leading their life according to the ways of the Lord, we pray, declare, and decree that they should come to you. They, they shall be converted. They will be repenting, and they should repent to come to you, Lord, that they may be not put into shame and that they will not be destroyed.
Yes, Lord.
Instead, they shall be protected, and instead they shall be, you know, led by the Lord. Yes, Master. And this is our prayer this morning, Lord. Definitely, you are not going to put us in shame. Yes. You will never do that because you know what we desire in you and what we pray to you every moment in ourselves, within ourselves, Lord. And therefore, Master, I commend ourselves unto thy mighty hand.
Amen, Lord.
And those who are not in your plan, those who are not walking according to thy plan, we pray for them that you may help them to repent to come to you, to know your will and lead their life accordingly. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. அப்பா, நீர் எங்களுக்கு திகிலாய் இருக்க மாட்டீர்.
Amen.
நீர் திகிலாய் இருக்கிறது இல்லை. ஆமென் ஆண்டவரே. தீமையின் நாளிலே நீர் எங்களுக்கு புகலிடம் ஆண்டவரே. நன்மையின் நாளிலும் நீர் எங்களுக்கு புகலிடம் ஆண்டவரே. ஓ, நன்மை நாளும் தீய நாளும் இல்லாதபடி ஆண்டவரே, எந்நாளும் நீர் எங்களுக்கு புகலிடமாய் இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. ஓ, மேன்மை தங்கின தேவன் நீர் ஆண்டவரே. எஸ், என்னை துன்புறுத்துவோர் துன்புறுத்தப்படாதிருக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை வெட்கமடைய பண்ணுவோர் வெட்கமடையாதிருக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அவர்கள் துகிலுற வேண்டாம், அவர்கள் மேலே தீமையும் வர வேண்டாம் ஆண்டவரே.
Amen.
இரட்டிப்பான நன்மையை அவர்களுக்கு தருவீராக. அது நிமித்தம் அவர்கள் தேவரீரை கண்டுகொள்ளுகிற ஞானத்தை, எஸ் லார்ட், அது நிமித்தம் அவர்கள் தேவரீரை கண்டுகொள்ளுகிற ஞானத்தை, எஸ் லார்ட், நீர் அவர்களுக்கு தருகிறதுனால நன்றி ஆண்டவரே.
நீர் தீமைக்கு தீமை செய்கிற தேவன் இல்லை ஆண்டவரே. நீர் தீமைக்கு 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 தீமை செய்தால் ஆண்டவரே, நாங்கள் இந்நேரம் வரை பிழைத்திருக்க மாட்டோமே ஆண்டவரே. உம்முடைய மா கிருபையினாலே, உம்முடைய மா தயவினாலே ஆண்டவரே, நாங்கள் இந்நேரம் வரையில் ஆண்டவரே ஜீவனோடு இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தில் இருக்கிறோம், உம்மை நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen.
அதனாலே நீர் அவர்களுக்கும் தீமை செய்யாதிரும் ஆண்டவரே.
Yes, Lord.
உம்முடைய வல்ல கரம் அவர்களை பரிசுத்தப்படுத்துவதாக, அவருடைய புத்திகளை நேர்படுத்துவதாக, அவருடைய சகல இடங்களிலும் இறங்கி அவர்களை நீர் ஆளுகை செய்து ஆண்டவரே உம்முடைய நல்ல பிள்ளைகளாக வனைந்தெடுக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. You may destroy them in order to make them right in your sight, Lord.
Yes, Lord.
Yes. But do not put them in shame, Lord. Yes, we do not want ourselves to be, and therefore we do not desire for them even. Yes, Lord, we do not desire for them even. Yes, Holy Master. Yes, Holy Master. Amen, ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களுடைய விண்ணப்பங்களை தாழ்த்தி தருகிறோம். தேவரீர் எங்களை உங்களை உங்- எங்களை உங்களை போல மாற்றுங்க ஆண்டவரே. எம்மை உம்மை போல மாற்றுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி.
Yes, Lord.
துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் ஆண்டவரே எஸ் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே, அப்பா நீர் எனக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை உம்முடைய கண்களுக்கு பரிசுத்தர்கள் என அறியப்பட கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. தேவரீர் உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்தர்கள் என அடிய அறிய கிருபை பண்ணுங்க ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, உம்முடைய பார்வையிலே மாத்திரம் ஆண்டவரே, எஸ் நீர் எங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் நீர் எங்களுக்கு புகலிடமாயிருந்து ஆண்டவரே எங்களை நீர் உம்முடைய இரட்டிப்பின் நன்மைகளினாலே திருப்தியாக்குகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய பெற்றோரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
எங்களுடைய உடன் பிறந்தோரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே, அப்பா உம்முடைய இரட்டத்தனையான நன்மைகள் கடந்து வரும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு பிறந்தவர்கள் அவருடைய சந்ததிகள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே இறங்கி ஆண்டவரே, எஸ் அவர்கள் எல்லோர் மேலும் ஆண்டவரே இரட்டிப்பான நன்மையினால நிரப்புகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உடன் உழைப்பாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம், உற்ற நண்பர்களுக்காய், சுற்றி இருக்கிறவர்களுக்காய், உற்றார் உறவினர்களுக்காய், பார்க்கிறவர்கள், காண்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
எல்லோருக்கும் ஆண்டவரே இரட்டத்தனையான நன்மைகளினாலே நீர் அவர்களை திருப்தியாக்குகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
ஓ, நாங்கள் தங்கியிருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிலங்களை ஆளுகை செய்கிறவர்களை, தேசங்களை ஆளுகை செய்கிறவர்களை, அவருடைய குடும்பங்களை, தேசங்களிலே காணப்படுகிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்துல உன் தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, நிலத்தையும் தேசத்தையும் ஜனங்களையும் ஆண்டவரே உம்முடைய இரட்டைத்தனமான நன்மைகளினால, இரட்டிப்பான நன்மைகளினாலே ஓ நிரப்புகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
எஸ் ஹோலி லார்ட், சபை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை காண ஆராதிக்க விடுதலை பெற வருகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. விருதாவாய் கடந்து வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே, கட்டாயத்தை நிமித்தம் கடந்து வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே, விருப்பமில்லாமல் கடந்து வருகிற பிள்ளைகள் யாரா இருந்தாலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உம்முடைய ஆலயத்திற்குள்ளே வந்திருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா அவர்கள் எல்லோரையும் ஆண்டவரே நீர் இரட்டிப்பான நன்மைகளினாலே நிரப்புகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அங்கே வேலை செய்கிற ஆன்மீக வழிகாட்டி ஆண்டவரே, ஓ வழிகாட்டுகிற குழுமம், பக்த சபைகள் ஆண்டவரே, குருக்களை, கன்னியர்களை, வேதியர்களை, மூப்பர்களை, மேய்ப்பர்களை எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அவர்களை உம்முடைய பரிசுத்த ஆவியின் இரட்டிப்பான நன்மைகளினாலே நிரப்புகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார், எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள், எங்களோடு இந்த நாளிலும் முட்டுமடக்கி நிற்கிற பிள்ளைகளும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் அவர்களை இரட்டிப்பான நன்மையினால நிரப்புகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கடந்த நாளிலும் ஆண்டவரே என்னோடு முட்டுமடக்கி நிற்கிற அந்த சகோதரி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் மகளை விடுதலை பண்ணுவீராக, சகல நோய்களிலும் நொடியிலும் இருந்து ஆண்டவரே.
Yes, Lord.
எஸ், நித்திய விடுதலையை மகளுக்கு தந்து ஆண்டவரே. எஸ், உம்முடைய நல் போர் வீராங்கனையாய் தேவரீர் மாற்றிவிட்டதுனால இந்த காலை வேளையில உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்து ஜெபத்திற்கு விடுதலை தர வேண்டும் என்று காத்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஏற்ற வேளையில தேவரீர் அவர்களுக்கு நல்ல பதிலை தருவீராக ஆண்டவரே. ஏற்ற வேளையில் அவர்களுக்கு நல்ல பதிலை தருவீராக ஆண்டவரே. எஸ், அவருடைய இருதயத்தின் விருப்பங்களை அறிந்து ஆண்டவரே அவர்களுக்கு நேர்த்தியானதாய், அவர்களுக்கு நேர்த்தியானதாய் நல்லதாய் தேவரீர் அந்த விண்ணப்பத்தை செய்து கொண்டிருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் வல்லவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen. Yes, Lord.
எஸ், நாங்கள் தினந்தோறும் அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபங்களில நினைவு கூறுகிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இரட்டிப்பான நன்மைகளினாலே நீர் அவர்களை நிரப்புகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஓ, ஜெபிக்க தெரிந்து வாய்ப்பில்லாது இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வாஞ்சை இருந்தும் அதை செய்ய முடியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வேண்டும் என்று நினைத்து ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, பயந்து ஓடுகிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
யாராவது எங்களுக்காக ஜெபிக்க மாட்டார்களா, எங்களுக்கு விடுதலை கிடைக்காதா என்று கதறிக்கொண்டிருக்கிற எஸ் ஆமென் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen.
தேவரீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்குவீராக, தேவரீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்குவீராக ஆண்டவரே. எஸ், அவர்கள் எல்லோரையும் இரட்டிப்பான நன்மைகளினாலே நிரப்பி ஆண்டவரே, அவர்களுக்கு சகல நன்மையையும் கொடுத்து ஆண்டவரே, தேவரீர் அவர்களை உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே இழுத்து பத்திரமாய் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுவீராக. நீங்க அப்படியே செய்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. Yes master, yes master, yes master, amen ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே, மருத்துவமனையிலே கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வீடுகளிலே நோய்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நோய் தங்களுக்குள்ள இருக்கிறது என்று அறிவில்லாது இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நோய் இருக்கிறது என்று தெரிந்து மருத்துவம் செய்ய முடியாதபடி இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் சகலருக்கும் சுகத்தை தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
சிறைச்சாலைகளிலும் காவல் நிலையங்களிலும் ஆண்டவரே, அநியாயமாய் அடைபட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் இந்த காலை வேளையில் அவர்களை விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய ஆவியானவர் விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படி பிள்ளைகளை விடுதலை பண்ணி ஆண்டவரே, இரட்டிப்பான நன்மையினால திருப்தியாக்குகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen.
அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே, எஸ், கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு களிப்பை தருவீராக ஆண்டவரே. கடனோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு செழிப்பை தருவீராக ஆண்டவரே. அடைபட்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் தாக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் விடுதலை தருவீராக ஆண்டவரே. எஸ், கைம்பெண்கள் ஆண்டவரே, எஸ், அனாதைகளாக்கப்பட்ட கணவர்கள் ஆண்டவரே, கைவிடப்பட்ட பிள்ளைகள், கைவிடப்பட்ட பெற்றோருடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் உம்முடைய வல்லமையினாலே அவர்களை காத்து நடத்துவீராக ஆண்டவரே. அதனாலே சகலரும் உம்முடைய நன்மைத்தனத்தை அறிந்து நீரே சகலருக்கும் புகலிடமாயிருக்கிறீங்க ஆண்டவரே. எல்லாருக்கும் எல்லா நாளிலும் நீங்க தான் புகலிடம் ஆண்டவரே. அதனாலே உம்முடைய கரத்தில் அவர்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். தேவரீர் ஒவ்வொருவரையும் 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 விடுதலை பண்ணி விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி படிக்கிற வகுப்பறை, மேஜை, நாற்காலி, கூட படிக்கிற பிள்ளைகள், படித்துக் கொடுக்கிறோர், படிக்க உறுதுணையாய் இருக்கிறோர், தங்கியிருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, படிப்பறை, படுக்கையறை, சுற்றி திரிகிற இடம் என அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் சகலரையும் தாங்குவீராக சகல இடங்களிலும் ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய பிரசன்னத்தினாலே மூடி அக்கினி மதிலாய் சூழ்ந்து நடத்தி ஆண்டவரே. பிள்ளைகளையும் பிள்ளைகளை சார்ந்திருக்கிறவர்களையும் ஆண்டவரே இரட்டைத்தனமான இரட்டிப்பான நன்மைகளினாலே அவர்களை நிரப்பி விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. Yes, Holy Master, yes, Holy Master, yes, Holy Master.
Yes, Lord.
எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும், தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை தந்து தேவரீர் உம்முடைய கிரீடத்திலே எங்களை நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை வாரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் குதூகலத்திலும் கொண்டாட்டத்திலும் ஆண்டவரே மனரம்மியத்துடன் காணப்பட்டு ராத்திரி அடைகிற பொழுது நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபை தந்து விட்டதினால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Amen, amen, amen.
ஸ்தோத்திரம்.